ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மினி விலாக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி காலையில் நாங்கள் சுண்டல் வச்சு கோதுமை மாவு புட்டு செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல சுண்டலை நல்லா கழுவி வச்சுட்டு இப்போ நம்ம சுண்டலை வேக வச்சுக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். அளவு உப்பு சேர்த்து ஒரு 5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா தாளிச்சிடலாம் வாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், பெரிய வெங்காயம், வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் ஜீரகத்தூள், சாம்பார் தூள், சோம்புத்தூள் எல்லாம் சேர்த்து எண்ணெயில் வதக்கிங்க. தேங்காய் பூ சேர்த்து நல்லா வதக்கிங்க. வேக வச்சு சுண்டலை சேர்த்துங்க. சேர்த்து நல்லா கலந்துக்குங்க. சூப்பராக சுண்டலை தாளிச்சாச்சுங்க. கோதுமை மாவு புட்டு செஞ்சிடலாம். 1 கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அரை கப்பு அரிசி மாவு. இப்போ ஒரு கடாயில் வறுத்துக்கலாம். கோதுமை மாவு வாசம் வர வரைக்கும் வறுத்தா போதும். கோதுமை மாவு வறுத்துட்டு நம்ம ஆற வச்சுக்கலாம். அடுத்த சிம்லேயே வச்சு வறுத்துக்கணும். பாருங்கள், மாவு ஆறிடுச்சு. இப்போ தேவையான அளவு தூளுப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்ச பிறகு தண்ணி தெளித்து தெளித்து நம்ம மாவை பிசைஞ்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி தண்ணி தெளித்து தெளித்து தான் மாவு நல்லா எல்லா பக்கம் ஈரப்படுற மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணும். இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கங்க. தண்ணி தெளித்து தான் இது மாதிரி அழுத்தம் கொட்டி பிசைஞ்சிக்கங்க. இப்போ இந்த கட்டிகள் இல்லாமல் இருக்கிறதுக்காக மிக்சி ஜாரில் மிக்ஸி ஜாரில் போட்டு பல்ஸில் ஒரு அரை விட்டு, பல்ஸில் அரை விட்டு, இது பாருங்க, கட்டிகள் இல்லாமல் மணல் மணலாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இட்லி தட்டில் கொட்டி வேக வச்சுக்கலாம். புட்டு 5 நிமிஷத்தில் வெந்திருக்குங்க. இப்போ ஒரு கிண்டு கிண்டி விட்டு எல்லா பக்கமும் உடச்சி விட்டு அதிலே தேங்காய் பூ, ஏலக்காய் பொடி, தேங்காய் பூ ஏலக்காய் பொடி நல்லா கலந்து விட்டு இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்குங்க. மறுபடியும் வேக வச்சுக்கலாம். பாருங்க, புட்டு ரெடி ஆயிடுச்சு வெந்து. ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டு மறுபடியும் இந்த கட்டிகளை உடச்சி விட்டு அதில் தேங்காய் பூ, ஏலக்காய், வெல்லம் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா புட்டு ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது மாதிரி எடுத்து கொட்டிட்டு நல்லா உதுத்து விட்டுக்குங்க. உங்களுக்கு இனிப்பு இப்போ தேவைன்னா மறுபடியும் சேர்த்துக்குங்க. மணமணக்கும் மசால் சுண்டலும் கோதுமை புட்டும் சூப்பராக செஞ்சு சாப்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.